அனைவருக்கும் வணக்கம். sani vakra nivarthi palangal 2025. இந்த சனி பகவான் நவம்பர் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக இருக்காரு. இந்த sani vakra nivarthi பலன்கள் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு முதலாவது ராசியா வரக்கூடியது மேஷம். மேஷ ராசி மற்றும் மேஷ ராசியுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த sani vakra nivarthi பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 12ஆம் இடத்துல ஏழரை சனியில விரய சனியா டிராவல் ஆயிட்டு இருக்காரு. இதனால் வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. இந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள்லாம் நமக்கு கம்ப்ளீட்டா கொஞ்சம் விலகி இருந்துச்சு. விரய சனியெல்லாம் கொஞ்சம் விலகி வக்ர சனியில நமக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழ்னாலும் பெருசா பிரச்சனைகள் இல்லாம ஓரளவுக்கு ஸ்மூத்தா நகர்ந்துச்சு. இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி விரய சனியை ரீஸ்டார்ட் பண்றாரு. இது நமக்கு எதன் வகையிலேயாச்சும் பெருசா பாதிப்பை கொடுத்துருமா அப்படின்னா குருவுடைய பார்வையில் இந்த சனி பகவான் வர்றதுனால மேஜரா ட்ரபிள் கொடுத்துட மாட்டாரு. எனவே இந்த விரய சனி ரீஸ்டார்ட் ஆனாலும் நமக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் நிச்சயமா காத்துட்டு இருக்கு. அதே போல சனி பார்க்கக்கூடிய இடங்களை சர்வநாசம் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு விதி. அதன் அடிப்படையில சனி பார்க்கக்கூடிய இடங்களை இந்த நேரத்துல கொஞ்சம் மத்தியமம் படுத்துவார். அந்த பலன்களை வந்து அப்படியே கொஞ்சம் டவுன் பண்ணுவாரு. அதன் அடிப்படையில சனி பார்க்கக்கூடிய இடங்களான நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடம், மேலும் நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடம், அதே போல நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடம், இந்த இடங்களை பார்த்து இந்த ஸ்தானங்களை கொஞ்சம் வீக் பண்ணுவாரு. அதுல கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த சனி வக்ர நிவர்த்தியில எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 12ஆம் இடத்துல சனி பகவான் டிராவல் பண்றதை ஏழரை சனின்னு சொல்றோம். ஏழரை சனியில விரய சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து முதல் சுற்றுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமா கொடுக்கும். அதிகமான மன உளைச்சல், மன வருத்தம், அதிகமான விரய செலவு, எதிர்காலம் பற்றிய சிந்தனை, கவலை, குழப்பம் இதை வந்து கடுமையா கொடுக்கும். இதுவே நீங்க இரண்டாம் சுற்றுல இருக்கீங்கன்னா ஹெல்த் ரீதியா கொஞ்சம் ட்ரபிள கொடுத்துருக்கும். உடல் ரீதியா சில பாதிப்பு. ஏழரை சனியில விரய சனி ஸ்டார்ட் ஆன காலத்திலேயே நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய ஒரு கவலை உணர்வு அதை கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த இரண்டாம் சுற்றுல இருக்கிறவங்களுக்கு சில குழப்பத்தோட சில வருத்தத்தோட வளர்ச்சியும் சேர்த்து கொடுத்துருவாரு. லைஃப்ல செட்டில் ஆகுறது, புதுசா ஏதாச்சும் பெரிய மாற்றம் பண்றது, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றது, இப்படி ஹை ரிஸ்க் எடுக்க வைப்பாரு. ஸோ அது வந்து நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இதுவே மூணாவது சுற்றுல இருக்கிறவங்களுக்கு கம்ப்ளீட்டா ஹெல்த் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். உடல் ரீதியா கொஞ்சம் அதிக அக்கறை அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஏன்னா அந்த விரய சனி வந்து உடல் ரீதியா பாதிப்பை கொடுத்து அதுல அதிகமான செலவுகளை கொடுப்பாரு. இப்போ இந்த விரய சனி, அதாவது இப்ப வக்ர நிவர்த்திக்கு பிறகு நவம்பர் 27க்கு பிறகு இது பாதிப்பை கொடுக்க போதா அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா குரு பார்வையில இந்த சனி பகவான் வந்துடுறாரு. விரய செலவுகள் அதிகரிக்கும், ஆனா அது சுப விரயமா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான விரயமா இருக்கும். நிறைய மங்களகரமான செலவுகளை அதிகமா செய்வீங்க. மேலும் இந்த நேரத்துல அதிகமான பயணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அந்த பயணத்தால ஆதாயமும் இருக்கும். வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்ணுவீங்க. தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அதிகமான பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனா அதுல ஆதாயம் உண்டு, சுப மாற்றம் நிச்சயமா உண்டு. நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். இது வக்ர நிவர்த்திக்கு பிறகு மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த சனி பகவான் வந்து பார்த்தோம்னா உத்தியோகத்துல இருந்த சுமையான அமைப்பை குறைப்பாரு, உத்தியோகத்துல இடமாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் ஏதாச்சும் இருக்குன்னா அதை இப்ப மேற்கொண்டீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. அதே போல தொழில் உத்தியோகத்துல இருந்த சிரம அமைப்புகளை குறைப்பாரு. மேலும் இந்த நேரத்துல தொழில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஃபேவரான நேரமா அப்படின்னா அது கிடையாது. ஏன்னா வந்து 10ஆம் அதிபதி 12ல இருக்காரு. தொழில் மாற்றம் அப்படிங்கிறது அடிக்கடி நிகழ்ந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்துல நிலையா இருக்க முடியாது, மாற்றம் அப்படிங்கிறது நிகழ்ந்துகிட்டே இருக்கும். எனவே ஹை லெவல்ல போயிட்டு ஒரு தொழில்ல பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்றது இந்த நேரத்துல அட்வைசபிள் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய வலிமையை பொறுத்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க நிர்ணயிக்கணும். ஏழரை சனியில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நாங்க அட்வைஸ் பண்ண மாட்டோம். ஸோ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நல்ல தசை நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அது வந்து உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி யோசிங்க. பொதுவா கோச்சார் ரீதியா பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரான நேரம் இது கிடையாது. மற்றபடி ஆல்ரெடி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஒரு பிசினஸ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டு. நல்ல தன லாபம் கிடைச்சிரும். பொருளாதார ரீதியா ஒரு நல்ல மேன்மையை கொடுத்துரும். ஆசைகள் எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா ராகு 11ல இருக்காரு. எனவே எண்ணங்கள் நிறைவேறும், ரொம்ப நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். பண வரவு கணிசமா இருக்கும். பொருளாதார ரீதியா இருந்த சிரமங்கள் ஓரளவுக்கு குறையும். எல்லாத்தையும் சமாளிக்கிற பவரை வந்து இந்த 11ல இருக்கிற ராகு நமக்கு கொடுத்துருவாரு. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த சப்போர்ட், எப்படியோ பணத்தை புரட்டி நம்மளுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிப்போம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த நேரத்துல திருமண முயற்சிகள்ல சில குழப்ப அமைப்புகள் இருக்கும். இருந்தாலும் சில தடை தாமதத்தோட நிறைய பேருக்கு திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள் கிடைச்சிரும். அதுல மாற்று கருத்து இல்லை. குடும்பத்துல மங்களகரமான மாற்றங்கள், மங்களகரமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த நேரத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ அதையும் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். குரு வந்து நமக்கு 4ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. மனக்கவலையை அதிகப்படுத்துவார். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அதிகமா கவலைப்படக்கூடிய ஒரு உணர்வு நிலையை இது கண்டிப்பா கொடுக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. எனவே மன ஆரோக்கியத்துல கூடுதலான ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா தேவை. அதே மாதிரி தாயுடைய சப்போர்ட் இருக்கும். ஆனா தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல இந்த நேரத்துல அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருக்கணும். அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பயண யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். வெளிநாடு ஏதாச்சும் நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அது இப்போ சிறப்பா கிளிக் ஆயிடும். சொந்த ஊர்ல இப்ப இருக்க முடியாது. சொந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு போறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகமா இருந்த அந்த பய உணர்வுகள்லாம் ஓரளவுக்கு குறையும். ஏன்னா 3ல இருந்த குரு பகவான் இப்போ வந்து 4ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். எனவே கடுபடியா இருந்து வந்து அந்த பய உணர்வு, குழப்ப உணர்வு இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். இதுதான் நம்ம ட்ராக், இதுலதான் நம்ம பயணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவை இந்த sani vakra nivarthi நமக்கு கண்டிப்பா கொடுத்துரும். லாஸ்ட் 1 இயர் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த வகையில கடுமையான அனுபவ பாடம் கிடைச்சிருக்கும். கடன் சுமை இருந்திருக்கும். மோஸ்ட் ஆஃப் the people இப்ப கடன் பிரச்சனையிலும் இருப்பாங்க. கடன் சிந்தனை, கடன் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், உறவுகள் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலயும் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு புரிதலை கொடுத்திருக்கும். இப்போ நம்முடைய பயணம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை நோக்கிய ஒரு பயணமா இருக்கும். பணத்தை தேடி இப்ப பயணிச்சுக்கிட்டு இருப்போம். அதுல ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி, நீங்க யோசிக்கிறத யோசிக்கிற மாதிரி செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைச்சிடும். மேக்சிமம் ஜனவரி வரைக்கும் நமக்கு பிரச்சனைகள் மேஜரா இருக்காது. அடுத்தது நம்ம பாக்குறது ஒரு நெகட்டிவ் சைடு. அதாவது சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு எதுல ட்ரபிள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல, குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் சுமை அமைப்புகள் இருக்கும். ஃபேமிலிக்கு அதிகமா செலவாகும், குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கும், குடும்ப உறுப்பினர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால ஃபேமிலியில அதிகமான வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ வந்து தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அக்கறை தேவை. அடுத்தது பேச்சு வார்த்தையில கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த நேரத்துல நம்மளை மீறி சில பேசக்கூடாத வார்த்தைகளை வெளியிடறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அல்ல அமைதியை கடைபிடிக்கிறது சிறப்பு. யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருங்க. யாருக்காச்சும் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாத்துறதுல சில சிரம அமைப்புகள்லாம் இருக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது, குறிப்பா அந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில பேசும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதம் ஃபேமிலிக்குள்ள அதிகமா இருக்க வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கொடுத்தல் வாங்கல்லாம் இல்லாம இருக்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம இந்த நேரத்துல கொஞ்சம் பராமரிச்சுக்கணும். மேலும் ரொம்ப வயதானவர்களா இருக்கீங்கன்னா, அதாவது வந்து சீனியர் சிட்டிசன்ஸா இருக்கீங்கன்னா, உங்களுடைய நேத்திரம், உங்களுடைய கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். நேரத்துல நிறைய பேருக்கு வந்து கண் சார்ந்த வகையில சில பாதிப்புகள், அது சார்ந்த வகையில சில விரைய செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது சனி பகவானுடைய சம சப்தம பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல பதியும். இதை வந்து ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவோம். இதுல சனி பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இருப்பினும் கடன் சார்ந்த நெருக்கடி இருந்தாலும் அந்த கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதி மனப்பான்மைக்கு வந்துருவீங்க. கடன் பிரச்சனையை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும், கடனை வந்து கம்ப்ளீட்டா கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் பிறக்கும். எனவே கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. ஸோ அது நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த சிந்தனை வரும். கடன் வாங்கி அந்த மாற்றம் பண்ணுவோமா இந்த மாற்றம் பண்ணுவோமான்னு யோசிப்போம். அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். யாருக்காச்சும் பண உதவி பண்ணீங்கன்னா அது திரும்ப கைக்கு வரதுக்கு ரொம்ப டிலே ஆகும். இல்ல யாருக்கும் கடன் உதவி எல்லாம் பண்ணி இதுலயும் மாட்டிக்க வேண்டாம். எனவே இந்த கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். ஏன்னா வந்து ருணரோக சத்ருஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துடுறாரு. எனவே இந்த நேரத்துல கொடுத்தல் வாங்கல், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, அக்கறை கண்டிப்பா தேவை. இந்த நேரத்துல உங்களை அலட்டிக்கிட்டு வேலை பார்ப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல கொஞ்சம் சுமை அமைப்பு இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த ஆறாம் இடத்தை உத்தியோகஸ்தானம் சொல்லுவோம். இதுல சனி பார்வை பதியும் போது உத்தியோகத்துல சில சிரம அமைப்பு இருக்கும். நம்ம உழைக்கிற உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதை எதிர்பார்ப்போம். இது சார்ந்த சிந்தனைகள்லாம் அந்த நேரத்துல அதிகமா போகும். கொஞ்சம் தாமதப்பட்டு கிடைக்கும், ஆனா கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம்.
ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா கொடுத்து கொஞ்சம் தாமதப்பட்டு கொஞ்சம் தடைப்பட்டு அது கிடைக்கும். ஆனா சுபத்துவமா அது கிடைச்சிரும். எனவே உத்தியோக ரீதியா சில சிரம அமைப்புகள் இருந்தாலும் அதை நம்ம சமாளிச்சு முன்னேறிடுவோம். அதே போல கடன் சுமையை குறைச்சிருவோம். மேலும் ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். புதுசா கடன் வாங்குறீங்க அல்லது கடன் கொடுக்குறீங்கன்னா கவனம் தேவை. அதே போல தேவையில்லாத பிரச்சனை வீடு தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நம்ம மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லது. நம்ம இப்ப அமைதியாவே இருந்தாலும் நம்மள பிரச்சனைக்கு இழுக்கிறதுக்காகவே நம்மள வீடு தேடி சில பேர் வருவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம நம்மளுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கொஞ்சம் கட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது சனி பகவானுடைய 10வது பார்வை நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு 9ஆம் இடத்துல பதியும். பாக்கிய ஸ்தானத்துல சனி பார்வை பதியும் போது வீட்டுல இருக்க தங்க அணிகலன்கள் குறையும். வீட்டுல இருக்க தங்க அணிகலன்கள்லாம் அடகுக்கு போகும் அல்லது ஆல்ரெடி அடகுல இருக்கலாம். தங்கம் சார்ந்த வகையில சில நெருக்கடி அமைப்பு வரும். அதாவது இந்த நகையை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில நெருக்கடி அமைப்புகள் வர வாய்ப்பு உண்டு. ஆகவே தங்கம் சார்ந்த விஷயங்கள கவனம் தேவை. அதே மாதிரி தங்க அணிகலன்கள் இருக்குன்னா அது தொலைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட கேர்லெஸ் இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாச்சும் திருட்டு போறது அல்லது தொலைஞ்சு போறது, சின்ன பொருளா இருக்குன்னா ஏதாச்சும் கீழே போட்டுருவோம், அதை திரும்ப தேடி எடுக்கிறதுலாம் ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துக்கணும். அதே போல இந்த நேரத்துல யாருக்கும் தங்கத்தை இரவலா கொடுக்காதீங்க. சில பேர்லாம் இன்னொருத்தவங்க வீட்டு பொருளை வாங்கி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக அணிஞ்சிட்டுலாம் போவாங்க. ஸோ உங்களுக்கு ஏழரை சனில நீங்க மேஷமா இருக்கீங்கன்னா மத்தவங்க பொருளையும் வாங்காதீங்க, உங்க பொருளையும் மத்தவங்களுக்கு கொடுக்காதீங்க. அதுல ஏதாச்சும் ஒரு சில வில்லங்க அமைப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது ஃபேமிலி மெம்பர்ஸாவே இருந்தாலும் சரி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பாகியஸ்தானத்துல சனி பார்வை பதியும் போது தந்தை சார்ந்த விஷயங்கள சில குழப்ப அமைப்புகள் ஏற்படும். தந்தையாருடைய தேக ஆரோக்கியம், தந்தை சம்பந்தப்பட்ட என்டையர் விஷயத்திலே கொஞ்சம் அக்கறையோடு இருந்துக்கணும். தந்தையுடைய உறவு நிலையில சில விரிசல் அமைப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே தந்தையுடைய உறவு நிலை, அவருடைய தேக ஆரோக்கியம், தந்தை வழி உறவுகள், இவங்க சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தை அல்லது தந்தை சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அக்கறையோடு இருந்துக்கணும். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 7ஆம் இடத்துல எந்த பாவகிரகத்துடைய ஆதிக்கமும் இல்லை. அல்ல திருமண முயற்சிகள்லாம் சுப செய்திகள் உண்டு. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யலாம். சில குழப்ப அமைப்புகளோட திருமணம் சார்ந்த வகையில சுப செய்திகள்லாம் கிடைச்சிரும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆதரவுலாம் உண்டு. வாழ்க்கை துணைக்கு உடல் ரீதியா சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், இருந்தாலும் அது பெரிய அளவுல பாதிப்பை கொடுத்துறாது. அதே மாதிரி வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. ஏன்னா குடும்பஸ்தானத்துல சனி பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோடு இருந்தோம்னா ஏதாச்சும் வருத்தமோ அல்லது அவர்களோட ஏதாச்சும் வாக்குவாதமோ ஏற்படலாம். எனவே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அவங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. மற்றபடி வாழ்க்கை துணை சார்ந்த வகையில எதுவும் பெரிய அளவுல தடுமாற்றங்கள்லாம் இல்லை.
அடுத்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல கேது. எனவே புத்திர பாக்கியத்துல சில தாமத அமைப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சில தடை தாமத அமைப்புகள் இருக்கும். இருந்தாலும் தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிரெக்னன்சி முயற்சி பண்றவங்களா இருந்தாலும் சரி, பிரெக்னன்சியா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல அதிகமான அலைச்சலை குறைச்சுக்கோங்க. வண்டி வாகனத்துல அதிக தூரம் டிராவல் பண்றதெல்லாம் குறைச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்க இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது இது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அக்கறையோட இருந்துக்கணும், கவனத்தோட இருந்துக்கணும். ரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனை வரலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல கேது இருக்காரு, பிளஸ் வந்து சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. எனவே ரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கோங்க. ஹை கேலரிஸ், அதே மாதிரி வந்து நல்ல ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. இது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை இன்னும் நல்லா மேன்மைப்படுத்தும். அடுத்தது வந்து இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல எதுல நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பொதுவா வந்து மேஷ ராசி, மேஷ ராசியுடைய நட்சத்திரங்கள் எல்லாரும் உடைய நேத்திரம், உடைய கண் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். உங்களுடைய முகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். முகத்துல ஏதாச்சும் அன்வான்டா பரு வருது, அல்லது இந்த முகத்துடைய லட்சணத்தை கெடுக்கிற மாதிரி ஏதாச்சும் முகத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் வருது, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே முகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய நேத்திரம், கண் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த செரிமான கோளாறு, அதே போல வந்து இந்த கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு பிரச்சனை, வயிறு சார்ந்த வகையில ஏதாச்சும் உபாதைகள் வருது, அல்லது வயிற்றுல அல்சர் வருது, வயிற்று புண்ணுன்னு சொல்லுவாது, அந்த பிரச்சனை வருது, இதெல்லாம் இது வந்து வழிவகைகளை செய்யும். எனவே வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் இடுப்பு பகுதி, முதுகு பகுதி, இதுல ஏதாச்சும் பெயின் வரலாம். இடுப்பு, முதுகு இதுல ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே இடுப்பு பகுதி, முதுகு பகுதிகளில் கவனமா இருக்கணும். அதன் பிறகு நம்ம பார்க்கும்போது தொடை பகுதி, நம்முடைய காலுடைய தொடை பகுதியில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் மெயினா பார்த்துக்க வேண்டிய விஷயமா இருக்கு. மேலும் ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணுக்கால் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இருதயம், மார்பு பகுதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. இருதய கோளாறு அந்த பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். மேலும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தூக்கத்தை கெடுப்பாரு. அயன சயன போஜன ஸ்தானம்னு சொல்லுவோம் இந்த 12ஆம் இடத்தை. இதுல சனி பகவான் இருக்கும்போது இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கெடுப்பாரு. தூக்கம் கெடும், நம்ம சாப்பிடுற உணவு முறைகள் மாறுபடும், வெளியிடங்கள் அதிகமா சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரும், டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது. அதே போல வந்து தாம்பத்திய சுகம் கெடும். ஏதோ ஒரு காரணத்துல தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள சில குழப்ப அமைப்புகள் ஏற்படலாம். எனவே டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, உங்களை கொஞ்சம் ஹெல்த்தியா பாத்துக்கோங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி, சின்ன சின்ன நடைப்பயிற்சி, அதே போல மெடிடேஷன் அதிகமா பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துல அதிகமான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கு, குழந்தை பாக்கியத்துல அதிகமான தாமத அமைப்புகள் இருக்குன்னா விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல பிள்ளையார்பட்டி போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையை கொடுக்கும். தடை அமைப்புகள், தாமத அமைப்புகளை நமக்கு வந்து விலக்கி கொடுக்கும். அதே போல காதல் உறவு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் குழப்ப அமைப்புகள் ஏற்படலாம். காதல் உறவு சார்ந்த வகையில ஏதாச்சும் மன வருத்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா, குழப்ப அமைப்புகள் இருந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்யும் பொழுது அதுல சுப செய்திகள் உண்டாகும். மேலும் இந்த நேரத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு, ஏழரை சனி நடக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஸ்தலத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் வழிபட்டு வர்றது சிறப்பு. தான தர்மங்கள் அதிகமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நீங்க இறைவனை வழிபட்டாலும் சரி வழிபடலைனாலும் சரி தான தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க. ஏன்னா அந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தை கம்ப்ளீட்டா குறைக்கணும்னா தான தர்மம் பண்றது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய செயல்பாடுகளை செய்து கொள்ள இயலாதவர்களுக்கு உதவி செய்யறது, ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி. ரொம்ப அதிகமா பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமையில நமக்கே ஒரு 4 பேர் உதவி பண்ணா நல்லா இருக்கும் தான் தோணும். ஆனா இதையும் தாண்டி உதவி செய்யும் பொழுது நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் மறந்து நம்ம மனதார உதவி செய்யும் பொழுது நமக்கு தேவையானது நம்ம ஆசைப்படுற விஷயம் கம்ப்ளீட்டா நமக்கு கிடைச்சிரும். இது ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும், ஆனா அது ஒர்க் ஆகுது. ஸோ இது அனுபவ ரீதியான உண்மை, நிறைய பேர் உணர்ந்து என்னிடம் கூறிய ஒரு உண்மை. எனவே தான தர்மங்கள் அதிகமா செய்யுங்க. அதே போல வந்து உணவு தானம் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க போய் பங்கெடுத்துக்கிறது சிறப்பு. இந்த கோவில் அன்னதானம் போடுவாங்க, அதுல நீங்க போய் பங்கெடுத்துக்கலாம், நீங்க போய் சாப்பாடு பரிமாறலாம், உதவி பண்ணலாம். உங்களால செய்ய முடியலனாலும் அந்த செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்யறது. ஸோ அதுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து இந்த அமைப்புகள்லாம் கொடுக்குது. எனவே உங்களால முடியலன்னா போய் உதவி செய்யுங்க. உங்களால முடியும்னா ஒரு 5ல இருந்து ஒரு 6 பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தா அதுவும் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. ஸோ இதெல்லாம் சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும். முக்கியமா சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது நல்லது. சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. ஸோ இது முக்கியமான விஷயம். ஸோ இதை நீங்க வழிபட்டு வரும்போது நல்ல மாற்றம் நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்றது ஒரு உன்னதமான அமைப்பு. திருச்செந்தூர் போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா திருச்செந்தூர் போயிட்டு முருக பகவானை வழிபட்டு வரலாம். ஸோ அதுவும் நமக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது இந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிக்கும். நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் ஆராஸ் நமக்கு வந்து நிறைய அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். நல்ல முன்னேற்றம், நல்ல சிந்தனை தெளிவு நமக்கு கிடைச்சிடும். இதை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல அக்கறை செலுத்திக்கோங்க. மற்றபடி இந்த நேரம் வந்து குரு பார்வையில சனி பகவான் இருக்கிறதுனால மேஜரா நமக்கு ட்ரபிளை கொடுத்துறாது. ஒரு சுப வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷரோட அந்த சுப வளர்ச்சி நமக்கு நடக்கும். அவ்வளவுதான் டிஃபரெண்ட். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிடும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள 12 பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல 12 பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.